உங்கள் கனவுகள், ஆசைகள் நிறைவேறாமல் ஏமாற்றம் அடைந்திருக்கிறீர்களா? பலருக்கு ஏமாற்றம் ஒரு பொதுவான உணர்வு. இந்த விரக்தியை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் வீட்டிலேயே இருக்கும் ஒரு சாதாரண பொருளின் சக்தி பற்றி பேசலாம். அதுதான் தண்ணீர். ஒரு சாதாரண கிளாஸ் தண்ணீர் மூலம் உங்கள் விருப்பங்களை இருபத்து நான்கு மணி நேரத்தில் எப்படி நிறைவேற்றலாம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தண்ணீர் வெறும் தாகம் தணிக்கும் ஒரு பொருள் மட்டுமல்ல, அதற்கு ஒரு ஆன்மீக முக்கியத்துவமும் உண்டு. நமது முன்னோர்கள் தண்ணீரை ஒரு கடவுளாக வருணதேவன் வழிபட்டனர். அதற்கு காரணம் தண்ணீருக்கு அதன் சொந்த நினைவகம் மற்றும் உணர்வு இருப்பதாக நம்பப்படுகிறது. நமது எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை தண்ணீர் உறிஞ்சும். உதாரணமாக, கோபம் விஷம் போலவும் அன்பு அமிர்தம் போலவும் தண்ணீரின் தன்மையை மாற்றும். இந்த அறிவியல் உங்கள் உடலில் எழுபது சதவீதம் நீர் இருப்பதாலும் பொருந்தும். இந்த ஆற்றலை எப்படி பயன்படுத்துவது என்று படிப்படியாக விளக்குகிறேன். வாருங்கள். முதலில் ஒரு சுத்தமான கண்ணாடி கிளாஸ் மற்றும் குடிநீரை எடுத்து எந்த தொந்தரவும் இல்லாத ஓர் அமைதியான இடத்தில் அமரவும். பின்னர் கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சுப் பயிற்சி செய்து மனதை அமைதிப்படுத்திய பின் உங்கள் மனதில் உள்ள ஒரு குறிப்பிட்ட விருப்பத்தை தெளிவாகத் தேர்ந்தெடுக்கவும். இப்போது கிளாஸை உங்கள் உள்ளங்கைகளுக்குள் வைத்து அந்த விருப்பம் ஏற்கனவே நிறைவேறிவிட்டதாக உணர்வு பூர்வமாக கற்பனை செய்யுங்கள். இந்த உணர்வின் உச்சத்தை அடைந்தவுடன் அந்த விருப்பத்தை நிகழ்காலத்திலேயே மெதுவாக வாய்விட்டு உச்சரித்து தண்ணீருக்கு நன்றி தெரிவித்து அதை மெதுவாக அருந்துங்கள். இந்த செயல்முறையின் மிக முக்கியமான பகுதி நம்பிக்கையாகும். தண்ணீரை குடித்த பிறகு உங்கள் விருப்பத்தை பற்றி முற்றிலும் மறந்துவிட வேண்டும். சந்தேகம் அல்லது கவலைகள் போன்ற எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் பிரபஞ்சம் அதன் வேலையைச் செய்யும் என்று முழுமையாக நம்ப வேண்டும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்கள் நம்பிக்கையை சோதிக்கும் நிகழ்வுகள் நடக்கலாம், ஆனால் உறுதியாக இருக்க வேண்டும். பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் சிக்னல்களை, உதாரணமாக ஒரு அழைப்பு அல்லது ஒரு பாடலின் வரிகள், கவனமாக கவனிக்க வேண்டும். உங்கள் விருப்பம் நிறைவேறியவுடன் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூற மறக்காதீர்கள். இந்த நன்றி உணர்வுதான் எதிர்காலத்தில் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான பாதையை திறக்கும். இந்த முறை ஒரு தந்திரம் அல்ல. இது உங்கள் மனம், உணர்வு மற்றும் பிரபஞ்சத்தின் சக்திக்கு இடையேயான ஒரு அறிவியல். இந்த முறையை முயற்சி செய்து உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.